நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. விருதுநகர் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே பூக்கடை வைத்து நடத்தி வரும் துரைப்பாண்டி அங்கு உள்ளவர்களுக்கு ஆச்சரிய மனிதர் தான். தினம் வியாபாரம் முடித்து இரவு கடையை பூட்டி விட்டு செல்லும்போது மறக்காமல் கடைக்கு வெளியே நான்கு மாலைகளை கட்டி தொங்கவிட்டு செல்கிறார். மறுநாள் காலையில் கடையை திறக்க வரும்போது கட்டி தொங்கவிடப்பட்ட மாலையில் சில காணாமல் போயிருந்ததை கண்டால் நிம்மதியும் பெருமூச்சும் விட்ட பிறகு வழக்கம்போல் பூ வியாபாரத்தை ஆரம்பித்து விடுகிறார். இது கடந்த பதினஞ்சு வருடங்களாக நடந்து வரும் சங்கதி. இரவு நேரங்களில் அப்பகுதியில் ஏதேனும் மரணங்கள் நிகழ்ந்தால் அந்நேரத்தில் இறந்தவர் உடலுக்கு மரியாதை செலுத்த மாலைகள் கிடைப்பது பெரும் சிரமம். மாலைகளுக்காக இறந்தவரின் உறவினர்கள் நடு இரவில் அலைந்து திரிவதை தவிர்க்கவே இந்த ஏற்பாடாம். எந்த பிஸியான நாட்கள் ஆனாலும் வியாபாரத்திற்காக கொடுக்கும் மாலைகளில் கண்டிப்பாக நான்கு மாலைகளை இரவில் விட்டு செல்வதற்காக முன்கூட்டியே எடுத்து வைத்து விடுகிறார் துரைப்பாண்டி. துரைப்பாண்டியிடம் பேசினோம். தினமும் பூ வியாபாரத்தில் ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரை கிடைக்கும். இதை வைத்துதான் குடும்பத்தை கவனித்து வருகிறேன். திருமணம் போன்ற முகூர்த்த நாட்களில் கொஞ்சம் கூடுதலாக பணம் கிடைக்கும். விருதுநகர் ரொம்ப சின்ன ஊர். எந்த பொருள் வாங்கணும்னாலும் பக்கத்தில் இருக்கும் மதுரைக்கு போய் தான் வாங்கணும். ராத்திரி பத்து மணிக்கு மேல் எந்த கடையும் திறந்திருக்காது. ரொம்ப அவசரம்னா இரவில் மதுரை போய் தான் அந்த சாமான்களை வாங்கிட்டு வரணும். விருதுநகரில் ராத்திரி பத்து மணிக்கு மேல் யாராவது இறந்துவிட்டால் அவர்களது உடலுக்கு போடுவதற்கு மாலை கிடைக்காது. உயிர் போன பிறகு உடலுக்கு மாலை போட்டு விளக்கேற்றி வைப்பதுதான் அந்த உயிருக்கு செய்யும் முதல் மரியாதை. ஆனால் மாலை கூட இல்லாமல் மறுநாள் காலை பூக்கடை திறக்கும் வரை வெத்து உடம்போடு காத்திருப்பது பெரிய கொடுமை. ஒரு முறை பேருந்து பயணத்தில் எனது நண்பர்கள் இதை சொல்லி வருத்தப்பட்டனர். அது என் மனதில் வருத்தத்தை தந்தது. கூடவே ஒரு யோசனை தோணுச்சு. அதுதான் இப்படி பதினஞ்சு வருடமாக செய்து வருகிறேன். தினமும் பூ வியாபாரம் முடித்து வீட்டுக்கு கிளம்பும்போது தனியாக நான்கு மாலைகளை கடைக்கு வெளியே தொங்க விட்டு போவேன். ராத்திரி நேரத்தில் யாராவது இறந்து போயிட்டா மாலை வாங்குவதற்கு பூக்கடைகள் தேடுவாங்க. என் கடையில் தொங்குற மாலைகளில் தேவையானதை எடுத்து போய் பிரேதத்துக்கு போடுவாங்க. ஆரம்பத்தில் இந்த விஷயம் தெரியாதால காலையிலே பார்க்கும்போது மாலைகள் அப்படியே இருந்தது. பிறகு பலருக்கும் இது தெரிஞ்சதால் இப்போ பெரும்பாலும் மாலைகள் இருக்காது. முகம் தெரியாத ஒரு மனிதன் உடலுக்கு நாம் கொடுத்த மாலையால் மரியாதை கிடைச்சதே என்ற திருப்தி அன்னைக்கு முழுக்க மனசில் இருக்கும். ராத்திரி மாலையை எடுத்துகிட்டு போன சில பேர் காலையில் வந்து மாலைக்கு காசு கொடுப்பாங்க. நான் வாங்க மறுத்துடுவேன்.
தொங்க விட்டு போன மாலைகளில் ஏதாவது மிச்சம் இருந்தால் அதை மறுநாள் வியாபாரத்துக்கு வச்சுக்க மாட்டேன். முதல் காரியமாக அதை குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுட்டு புதுசுமா புதுசாக மாலை கட்ட ஆரம்பிச்சிடுவேன். என்னோடய ஆத்ம திருப்திக்காக இதை பதினஞ்சு வருஷமாக செஞ்சுக்கிட்டு வரேன். ஒரு மாலை ஐம்பது ரூபாய் வீதம் இருநூறு ரூபாய் வரை ஒரு நாளைக்கு செலவாகும். காசு பணமா சார் முக்கியம்? மாட மாளிகையில் பிறந்தாலும் குடிசையில் பிறந்தாலும் இறப்புங்கிறது எல்லோருக்கும் பொதுவானது. கஷ்ட நஷ்டங்களை பார்த்து கண்மூடுற மனுஷன் அவனுக்கான மரியாதை இந்த மாலை. அதை முகம் தெரியாத யாருக்கோ என்னால் செய்ய முடியுதே என்பதே எனக்கு ஆத்ம திருப்தி தர விஷயம் என்கிறார் சிறு புன்னகையோடு பூ வியாபாரி துரைப்பாண்டி. பழகியவர்களுக்கே உதவி செய்ய பர்ச திறக்காத மனிதர்கள் மத்தியில் வருமானத்தை புறந்தள்ளி முகம் தெரியாத மனிதர்களின் மேல் அன்பை செலுத்தும் துரைப்பாண்டி பாராட்டு தகுந்த மனிதர் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.